A D S Tamil info நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில் நாம் பார்க்க இருப்பது பனிரெண்டு லக்கணக்காரர்களுக்கும் செல்வத்தை அள்ளித்தரும் குறியீடுகள். உங்கள் லக்கணத்திற்கு உண்டான பணபரஸ்தானம் என்று சொல்லப்படும் ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், எட்டாம் இடம், பதினோராம் இடம் ஆகிய இந்த நாலு இடங்களுக்கு உண்டான குறியீடுகளை பயன்படுத்துவதன் மூலமாக வருமானம் பெருகும், அதிர்ஷ்டம் உண்டாகும், செல்வ செழிப்பு ஏற்படும், வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கும். இந்த குறியீடுகள் எப்படி பயன்படுத்துவது? உங்கள் லக்கணத்திற்கு உண்டான இங்கு சொல்லப்படும் குறியீடுகளை போட்டோவாக பயன்படுத்தலாம். உங்கள் ஃபோனில் வால்பேப்பர், ஸ்க்ரீன் சேவராக வைத்துக் கொள்ளலாம். இல்லை உங்கள் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் டிபியாக வைத்துக் கொள்ளலாம். ப்ரொஃபைல் ஃபோட்டோவாக வைத்துக் கொள்ளலாம். டெய்லி ஸ்டேட்டஸாக வைத்துக் கொள்ளலாம். இதில் எதெல்லாம் கீ செயினாக கிடைக்குதோ அதை கீ செயினாக பயன்படுத்திக்கலாம். பச்சை குத்திக்க முடிஞ்சால் பச்சை குத்திக்கோங்க. ஷர்ட்டில் எம்ப்ராய்டரி போட்டுக்க முடிஞ்சால் எம்ப்ராய்டரி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் எப்படி வேணும்னாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். இசைக்கருவியாக சொல்வதையெல்லாம் நீங்கள் வாங்கி வாசிக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. அந்த இசைக்கருவிகளின் இசை கேட்டாலே அந்த இசைக்கருவியின் தன்மை உங்கள் மனசில் வந்துடும். அதனால் அது அப்படியே வேலை செய்யும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலா லக்கணத்திற்கான குறியீடுகள். இந்த எக்ஸாஸ்ட் ஃபேனில் வந்து பார்த்திங்கன்னா பிளேடு வரும், மூணு பிளேடு இருக்கிற மாதிரி. அதை ஒரு சிம்பிளாக பயன்படுத்தலாம். இந்த குழந்தைங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா அந்த மாதிரி சின்ன சைஸில் கூட விற்கிறாங்க. அதை கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். பிரேஸ்லெட்டு வெள்ளிலேயோ தங்கத்துலேயோ ஆன பிரேஸ்லெட்டு. ஏற்கனவே காசு கஷ்டப்பட்டுருக்குறோம், வெள்ளியில் எங்கள் அப்பா போடுறது பிரேஸ்லெட்டுன்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் ஒரு வழி இருக்குது. இந்த மணியினால் ஆன பிரேஸ்லெட் இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம். ஆனால் கயிறு வராது. கருப்பட்டி, சிமிக்கி கம்மல், மிருதங்கம், இந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட் சொல்கிறப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் அதை வாங்கி வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அதை ஒரு ஃபோட்டோவாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதனோட இசையை நீங்கள் கேட்கலாம். அந்த இசையை நீங்கள் கேட்குறப்ப உங்களுக்கு அந்த அந்த இசைக்கருவியோட தோற்றம் உங்களுக்கு தெரியும். அந்த தோற்றம் உங்களுக்கு மைண்டில் வந்துச்சுனாவே போதும். அடுத்தது பூங்கொத்து, பொக்கே அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அதுக்கப்புறம் ரீத், தமிழில் சொன்னாக்கா மலர் வளையல். அதையும் ஒரு சிம்பிளாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பூன். ஸ்பூனில் ரெண்டு இருக்குங்க. ஒன்று வந்து டேபிள் ஸ்பூனு, இன்னொன்று டீ ஸ்பூனு. நீங்கள் பயன்படுத்த வேண்டியது டேபிள் ஸ்பூன். டீ ஸ்பூனுங்கிறது சின்னதாக இருக்கும், டேபிள் ஸ்பூனுங்கிறது பெருசாக இருக்கும். டேபிள் ஸ்பூன் பெருசாக இருக்கும். நம்மளுக்கு காசு நிறையா வேணும் தானே, அதனால் டேபிள் ஸ்பூனை யூஸ் பண்ணுங்கள். அடுத்தது அண்ணாமலையார், திருவண்ணாமலை அண்ணாமலையார் புகைப்படம். அடுத்தது ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு பள்ளத்தாக்கினுடைய புகைப்படம். கூகுளில் வந்து பள்ளத்தாக்கு சர்ச் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் காலையில் கண் முழிச்ச உடனே அதை பார்க்குற மாதிரி வச்சுக்கிட்டிங்கனாக்கா அது ஒரு நல்ல ஒரு பொருளாதார உயர்வு உங்களுக்கு தரும். அதை கூட நீங்கள் ஒரு சிம்பிளாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா புதையல் பெட்டி. ஒரு பெட்டிக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா நிறையா தங்க நாணயங்கள், வைர வைடூரியங்கள் இருக்கிற மாதிரி ஃபோட்டோவை வந்து நீங்கள் ஸ்க்ரீன் சேவராகவோ வாட்ஸ்அப் டிபியாவோ வச்சுக்கலாம். இப்போ அந்த மாதிரி புதையல் பெட்டி சின்ன சின்ன பொம்மைகளாக கூட விற்கிது. அதை கூட வாங்கி நீங்கள் உங்கள் டேபிள் மேலே வச்சுக்கோங்க. கோயில் கோபுரத்தில் இருக்கக்கூடிய கலசம், அதை ஒரு சிம்பிளாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. ஜல்லிக்கட்டு காளை. இந்த ஜல்லிக்கட்டு காளை ஃபோட்டோ எப்படி இருக்கணும்னாக்கா, வாடி வாசல் திறந்த உடனே ஜல்லிக்கட்டை ஜல்லிக்கட்டு காளை அப்படி பாஞ்சு வரும் பார்த்துருக்கீங்களா? அது நாலு காலும் கீழே தரையில் இல்லாத மாதிரி இருக்கிற ஒரு ஃபோட்டோ உங்களுக்கு இருந்துச்சுனாக்கா அதை எடுத்து வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதை ஒரு சிம்பிளாக நீங்கள் பயன்படுத்தலாம். அடுத்தது விருச்சிக லக்கணத்திற்கு உண்டான குறியீடுகள். ஓவியர்கள் பயன்படுத்தக்கூடிய ப்ரஷ், அதுக்கப்புறம் ஸ்க்ரூ டிரைவர், ஓடம், போட், ஹை ஹீல்ஸ் செருப்பு, அதுக்கப்புறம் பிளாக் காஃபி. இந்த ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா எஸ்ப்ரெஸோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டில் காஃபி கொடுப்பாங்க. அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதில் பால் கலக்க முடியாது. ஆனால் அது அந்த காஃபி குடித்தா உடனே வந்து தூக்கம் தெளிஞ்சிடும். நைட் ஷிஃப்ட் பார்க்கக்கூடியவங்க இந்த எஸ்ப்ரெஸோ காஃபி தான் குடிப்பாங்க. அந்த எஸ்ப்ரெஸோ காப்பியை குடித்தாலும் எஸ்ப்ரெஸோ இந்த காப்பி குடித்தாலும் உங்களுக்கு இந்த குறியீடு வேலை செய்யும். அடுத்தது ஊசி போடுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய சிரஞ்சி, கோழி முட்டை, தாவணி அணிந்த பெண்கள். இதையும் வந்து ஒரு ஓவியமாக பார்த்து உங்கள் டிபியாக வச்சுக்கோங்க, ஸ்க்ரீன் சேவராக வச்சுக்கோங்க. வேறு யார் ஃபோட்டோவையாவது வச்சு மாட்டிக்காதீங்க. அது மாதிரி மாட்டினீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. அதுக்கப்புறம் கை விசிறி. இந்த முன்னெல்லாம் திருமணத்துக்கு போயிட்டு வந்தோம்னாக்கா ரவுண்டாக வச்சு கைப்பிடி வச்ச மாதிரி ஒரு விசிறி தருவாங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த கீழே கைப்பிடி வச்ச மாதிரி இருக்கும் விசிறி, அந்த மாதிரி ஒரு விசிறி. இதையும் ஒரு சிம்பிளாக பயன்படுத்திக்கலாம். ரெட்டை குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஃபோட்டோ.
அதையும் நீங்கள் ஒரு சிம்பிளாக பயன்படுத்திக்க முடியும். அப்படி கிடைக்கல அப்படின்னாக்கா நடிகர் திலகம், சாரி மக்கள் திலகம் நடித்த எங்கள் வீட்டு பிள்ளை படத்தில் இருக்கிற அந்த ரெண்டு எம்ஜிஆர் சீன் வருவாங்கள்ல கடைசியாக, அதில் ஏதோ ஒரு சீனை எடுத்து நீங்கள் உங்கள் ஸ்க்ரீன் சேவராக வச்சுக்கலாம். அதே மாதிரி எம்ஜிஆர் நடித்த நிறையா டபுள் ஆக்ஷன் போஸ்டர்ஸ் எல்லாம் இருக்குதுங்க, அதில் ஏதாவது ஒன்று கூட எடுத்து நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பயிர் அறுக்கக்கூடிய அரிவாள், கதிர் அருவாள். அருவாள் சுற்றி கிடையாதுங்க, வெறும் கதிர் அரிவாள் மட்டும்தான் வைக்கணும். அடுத்ததாக தனுசு லக்கணத்திற்கு உண்டான குறியீடுகள். ஜன்னல், திறந்து திறந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜன்னல். தந்தி எந்திரம், Morse code, Morse code device. இந்த கிராஃப்ட் மாஸ்டர்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க பார்த்துருக்கீங்களா? ரூலர் தடி, ரூலர் தடி உருண்டையாக இருக்கும், அந்த ரூல் தடியை வச்சுக்கலாம். வெற்றி கோப்பை, இந்த போட்டிகள்லாம் ஜெயிச்சாங்கனாக்கா அந்த கோப்பை தருவாங்க இல்லைங்க, வெற்றி கோப்பை, அந்த மாதிரி ஒரு கோப்பை. மாவாட்டும் கல், ஆட்டாங்கல்லும்பாங்க, அதை ஒரு சிம்பிளாக பயன்படுத்தலாம். உரல் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. டாக்டர் சிக்னேச்சர், இந்த ரெண்டு பாம்புங்க பின்னி மேலே ஒரு பறவை இருக்கிற மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும், நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செங்கோல் இருக்கும், அந்த சிம்பிளை பயன்படுத்திக்கலாம். இந்த ரெண்டு பாம்பு பின்னி இருக்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா டிஎன்ஏ ஸ்ட்ரக்சர் அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் தெருவிளக்கு, அதுக்கப்புறம் மாசாணி அம்மன், பெண்கள் பயன்படுத்தக்கூடிய மணி பர்ஸ், சின்னதாக இருக்கிற குட்டி பர்ஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டின் சிம்பிள், மான் தலை, தாமரை, பிரம்மபுத்திரா நதியோட ஒரு புகைப்படம், நல்லா அழகாக இருக்கிற ஒரு படை புகைப்படத்தை வச்சுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு திருமணம் ஆகியிருந்தால் உங்கள் திருமண ஃபோட்டோவை வந்து நீங்கள் டிபியாக வச்சுக்கலாம், ஸ்க்ரீன் சேவராக வச்சுக்கலாம், வால்பேப்பராக வச்சுக்கலாம். நீங்களும் உங்கள் மனைவியும் இருக்கிற திருமணம் அன்று எடுத்த ஒரு புகைப்படத்தை வந்து நீங்கள் ஒரு சிம்பிளாக பயன்படுத்த முடியும். இந்த பதிவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.